அன்பர்களே, இப்போ நாம பிரபஞ்ச உயிரின தன்மாற்றம் பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதுல இறை ஆற்றலே எல்லாமா மாறி இருக்குது அப்படிங்கிறத இப்போவுமே வந்து இன்ஃபர்மேஷனா தான் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த இன்ஃபர்மேஷனை நாம வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜஸ்ட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். கண்டிப்பா இன்ஃபர்மேஷன் வேணும். பட் இன்ஃபர்மேஷன் மட்டுமே போதுமா ரியலைசேஷனுக்கு அப்படின்னா இல்லை, அதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். அப்போ கன்ஃபார்ம் பண்றது எப்படி பண்றது அப்படின்னா நம்ம திங்க் பண்ணணும். இப்போ நான் ஒரு விஷயம் சொல்லிட்டேன், மகரிஷி அடிக்கடி சொல்லுவாங்க இல்லையா, சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் சொல்றாரு, இப்ப இந்த பிரபஞ்ச உயிரின தன்மாற்றம் ஒரு இன்ஃபர்மேஷனா சொல்றாங்க. இறைநிலை தான் இறை துகளா வந்துச்சு, இறை துகள் தான் விண்ணா வந்துச்சு, விண்ணு தான் பஞ்சபூதங்களா வந்துச்சு, பஞ்சபூதங்கள் தான் எல்லா உயிரா வந்துச்சுங்கிறத மகரிஷி அவங்க நமக்கு வந்து அவர் உணர்ந்த அந்த ஞானத்தை நமக்கு வந்து சொல்றாங்க இல்லையா? அப்ப நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம திங்க் பண்ணணும். சரி, அவங்க சொல்றது கரெக்டு தானா, ஓகேவா? அப்ப உண்மையாலுமே சுத்த வெளின்னு ஒண்ணு இருக்கா, அதுதான் இறை துகளா வந்துச்சா அப்படிங்கிறத நம்ம வந்து திங்க் பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்ணணும். சரிங்களா? இப்போ ஜஸ்ட் இன்ஃபர்மேஷனா வச்சுட்டோம் அப்படின்னா இது ஒரு பக்தி மார்க்கம் தான். பக்தி மார்க்கத்துல அவங்க சொன்னாங்க, நீங்க நம்பிட்டீங்க இல்லையா? கடவுள் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க, நம்பிட்டோம். கோயிலுக்கு போகலின்னா சாமி நம்மளை தொந்தரவு பண்ணிரும், துன்புறுத்திரும்னு சொல்லுவாங்க, நம்ம நம்பிட்டோம் இல்லையா? அது எல்லாமே நம்பி நம்பி நம்ம பண்றோம். அது ஓகே, குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் அது கரெக்டு தான். பட்டு இங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றோம், நாம உண்மையாலுமே கடவுள்னா யாரு அப்படிங்கிறத நம்ம திங்க் பண்ணி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் meditation பண்ணி அதை ஃபீல் பண்றோம். இந்த மூணு ஸ்டேஜ் வச்சுக்கோங்களேன். இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது ஜஸ்ட்டு ஒரு விஷயத்தை பத்தி நாம கேட்குறோம், அதை காது வழியே உள் வாங்கிக்கிறோம், ஓகே, அதை நம்ம அறிவுக்கு பொருத்தமா இருக்குதான்னு பார்த்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
இப்ப மகரிஷி சொல்றது எல்லாமே அறிவுக்கு பொருத்தமா இருக்குது இல்லையா? இறைவன் அப்படின்னா அவன் எல்லை இல்லாதவன்னு சொல்றார் அப்படின்னா எது எல்லை இல்லாதது அப்படின்னு செக் பண்ணுங்களேன். அப்படி அவர் சொல்றாரு. அப்ப அவர் வந்து உணர்ந்ததை நமக்கு உணர்த்துறதுக்கு முயற்சி பண்றாரு இல்லையா? அப்போ அதை நம்ம கேட்கிறப்போ அறிவுக்கும் பொருத்தமானதா இருக்குது இல்லையா? நமக்கு ரொம்பவுமே வந்து என்ன ஆகல, ஆப்போசிட்டா இல்லை, அறிவுக்கு பொருந்தக்கூடிய விஷயமா தான் அந்த இது இருக்குது. அப்போ அதை நம்ம ஏற்றுக்கொள்றோம். Okay, good. First விஷயம் மகரிஷி சொன்னதை அக்செப்ட் பண்ணிட்டோம். இப்ப நீங்க மெடிடேட் பண்றப்ப குறிப்பா துரியாதீதம் அந்த மெடிடேட் பண்றப்ப அந்த நம்ம எங்க போறோம்? அந்த சுத்த வெளிக்கு போறோம் இல்லையா? அப்ப அந்த சுத்த வெளியில நின்று நாம என்ன பண்ணணும் அப்படின்னா ரிசர்ச் பண்ணணும். சுத்த வெளி அது எப்படி இருக்குது, அது எல்லை இல்லாததா இருக்குதுன்னு சொல்றாங்களே, அப்ப எல்லை இல்லாதது எப்படி இருக்கும்? அது அசைவில்லாததுன்னு சொல்றாங்களே, அப்ப அசைவில்லாதது எப்படி இருக்கும்? அது இருட்டானதுன்னு சொல்றாங்களே, அது எப்படி இருக்கும்? இன்னும் அது ஒரு எல்லா பொருளுக்குள்ளேயும் ஊடுருவி போறக்கூடிய தன்மை இருக்குதுன்னு சொல்றாங்களே, அது எப்படி எல்லாத்துக்குள்ளேயும் ஊடுருவி போகுது? அதே மாதிரி எல்லா பொருளையும் தனக்குள்ள ஊடுருவி வைக்குதுன்னு சொல்றாங்களே, எப்படி அது ஊடுருவி வைக்குது? அது சைலன்ஸா இருக்குதுன்னு சொல்றாங்களே, எப்படி சைலன்ஸா இருக்குது? அப்படிங்கிறத நாம வந்து என்ன பண்ணணும், திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி வர வர அது ஃபீல் ஆகிறதுக்கு ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்ப அது ஃபீல் பண்ணும்போது அந்த இறைவெளியை ஃபீல் பண்ண முடியும். இறைவெளி எப்படி இறை துகளாச்சு அப்படிங்கிறது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அது எப்படி சேர்ந்து விண்ணாச்சுன்னு ஃபீல் பண்ண முடியும். அது எப்படி பஞ்சபூதமா எல்லா உயிராச்சுங்கிறத ஃபீல் பண்ண முடியும். அப்ப அந்த ஃபீல் நம்ம பண்றது தான் நம்ம விஸ்டம்னு சொல்றோம். பியூரா ஜஸ்ட் கேட்கறது வந்து ஞானத்தினுடைய துவக்கம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 25% உங்களுக்கு ஞானம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நீங்க எப்ப சிந்திச்சு ரியலைஸ் பண்றீங்களோ அப்பதான் அது வந்து 100% மாறும். சரிங்களா? அப்ப இப்ப சொல்லிட்டு இருக்கிற விஷயமெல்லாம் எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இப்ப நம்ம என்ன சொல்லிட்டோம், இறைநிலை தான் இறை துகளாகி பஞ்சபூதமாகி பிரபஞ்சமாய் இருக்குதுன்னு சொல்லிட்டோம். இன்னும் உயிரின தன்மாற்றம் கை வைக்கல இல்லையா? அடுத்ததுதான் உயிரின தன்மாற்றம். உயிர்கள் எப்படி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆச்சு, இப்ப எப்படி கோள்கள் எப்படி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆச்சு, இறைநிலை எப்படி கோள்களா மாறுச்சுன்னு பார்த்தோம் இல்லையா?
இப்ப அந்த இறைநிலை எப்படி உயிர்களா மாறுச்சுங்கிறத நம்ம அடுத்த வகுப்புல டீட்டெயில்டா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு 2 டேஸ்க்கு ஒரு சின்ன ஹோம்ஒர்க் என்ன நான் கொடுக்குறேன் அப்படின்னா, நீங்க இப்போ உங்க வீட்டுல ஒரு செவுரு பாருங்களேன், சும்மா செவுத்து பாருங்க. ஓகே, அந்த செவுரு இப்போ நமக்கு வந்து சும்மா கல்லால் கட்டப்பட்ட செங்கல் சிமெண்ட் எல்லாம் வச்சு கட்டப்பட்ட ஒரு செவுரா காட்சி அளிக்குது இல்லையா? இப்போ நம்ம தத்துவத்தின்படி என்ன பார்த்துருக்குறோம்? இறைநிலை தான் விண்ணாயி செவுராய் இருக்குதுன்னு பார்த்துருக்குறோம் இல்லையா? அப்ப நீங்க சுவற்றை பார்க்கும்போது ஜஸ்ட்டு சுவர் மாதிரியும் அதை நீங்க பார்க்கலாம். இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இன்டெப்தா போய் ஒரு விண்ணினுடைய கூட்டு தான் செவரா இருக்கு இல்லையா? எல்லா பொருட்களுமே விண்ணினுடைய கூட்டு தானே. அப்ப விண்ணினுடைய கூட்டு அந்த செவரா இருக்கிற மாதிரி சும்மா ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு இமேஜின் பண்றது தான். சரிங்களா? நம்மளால அப்படி பண்ண முடியும். சரியா? இன்னும் இன்டெப்தா போனீங்கன்னா அந்த விண்ணுக்கு மூலமா இருக்கிறது எதுன்னா இறைநிலை தான் இருக்குது. அப்ப இறைநிலை தான் விண்ணாவும், இறைநிலை தான் அந்த இடத்துல செவுராவும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம யாரெல்லாம் உணர்றோமோ அவங்களுக்கு என்ன சொல்றது, இந்த ஞானம் என்பது மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது எத்தனை வருஷம் ஆனாலும் இப்படிதான், இதுதான் கான்செப்ட். சரிங்களா? நம்ம நீண்ட காலமா இந்த ஆன்மீகத்தில் இருக்கிற நிறைய பேர் சொல்லுவாங்க, ரொம்ப வருஷமா இருக்கிறேன்னு. பட் அவங்க ஞானத்தை நோக்கி ஒரு பெரிய பயணம் அவங்ககிட்ட இருந்திருக்காது. என்ன காரணம்னா அவங்க சொல்றதெல்லாம் சரி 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 சரின்னு அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இப்படி அக்செப்ட் பண்றவங்ககிட்ட போய் நீங்க நாளைக்கு வேற ஒரு கான்செப்ட்ல ஸ்ட்ராங்கா சொன்னீங்கன்னா, ஆமாம் இல்ல அதுவும் சரியா தானே இருக்கு அப்படின்ட்டுருவாங்க. ஏன்னா அவங்க ஜஸ்ட் எல்லாமே அக்செப்ட் பண்ணி பழகிட்டீங்க. இப்ப வேற ஒரு அமைப்பு வேற ஒரு தத்துவம் பேசுறாங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் சயின்டிஃபிக்கா ஏதோ ஒரு பேசி சொல்றாங்கன்னா அதுவும் நம்ம அக்செப்ட் பண்ற மாதிரி ஆயிரும். அப்ப அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது எதிலிருந்து தான் நம்மளோட பிலீஃப் சிஸ்டத்திலிருந்து வருது அப்படின்னா அது வந்து சேஞ்சபிள் அப்படிங்கிறது நீங்க புரிஞ்சுக்கோங்க, மாற்றத்திற்கு உட்பட்டது. ஆனா மாறாத உண்மையை நம்ம உணரணும் அப்படின்னா இப்ப நாம வந்து ஃபீல் பண்ணணும். நீங்க ஒன்ஸ் இந்த விஷயத்த சுத்தவெளி தான் இருக்குது, அதுதான் எல்லாமா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத நீங்க ஃபீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் யார் என்ன சொன்னாலும் அந்த உண்மையை உங்ககிட்ட மாற்ற முடியாது. அதனாலதான் மகான்கள் உண்மையை உணர்ந்துட்டாங்கன்னா அவங்களால அது சேஞ்சே பண்ண முடியாது இல்லையா? சாக்ரட்டிஸுக்கு தானே அந்த விஷம் கொடுத்துருப்பாங்க. அவர் உண்மை சொல்வாரு, பட் உண்மை சொல்றப்போ அவங்க வந்து அதை ஏத்துக்க மாட்டாங்க. அப்ப நீ மாத்தி சொல்லு, உயிரை உங்களை பறிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. எனக்கு உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு ஏன் உண்மையில நிக்கிறாங்கன்னா அதை அவங்களால மாற்ற முடியாது. அது உண்மையை அவங்க ஃபீல் பண்ணது ஃபீல் பண்ணது தான்.
அப்ப அந்த மாதிரி நாம வந்து அந்த எட்டர்னலா இருக்கிற இறைவெளிய, சுத்த வெளிய ஃபீல் பண்ணணும். ஃபீல் பண்ணா அது ஃபுல்ஃபில் ஆயிரும். சரிங்களா? அப்ப அதற்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறதுல தான் இந்த பிலாசபி நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது. இந்த பிலாசபி இது வந்து ஜஸ்ட் not listening. நீங்க இதை திங்க் பண்ணணும். இப்படி சொல்லியிருக்காரு மகரிஷி. அப்ப நீங்க meditation ல உட்காந்து ஃப்ரீயா இருக்கிறப்ப ஒரு meditation முடிச்சுட்டு இதை பத்தி ரிசர்ச் பண்ணுங்க, ஆராய்ச்சி பண்ணுங்க. உங்க மனசுக்குள்ளேயே ஆராய்ச்சி பண்ணுங்க. உங்க மனசுக்குள்ள எல்லாமே இருக்குங்க. நம்ம ஒவ்வொருத்தரோட மனசுக்குள்ளேயும் இறைநிலையிலிருந்து இப்ப நாம் இருக்கிற வரைக்கும் அத்தனை பதிவுகளும் நம்ம மனசுக்குள்ளேயே இருக்கு. ஒவ்வொருத்தர் மனசுக்குள்ளேயே இருக்கு. இன்னும் இந்த பிரபஞ்சத்தில் நடந்த எல்லா விஷயத்தையும் பார்க்குற அளவுக்கு நம்ம மனசுக்கு கெப்பாசிட்டியும் இருக்கு. எல்லாரோட மூளையிலே பதிஞ்சிருக்கிற ரெக்கார்டை பார்க்குற அளவுக்கு நம்ம மனசுக்கு அவ்வளவு ஆற்றலும் இருக்கு. ஏன்னா மனம்ங்கிறது ஒரு காந்த ஆற்றல். அப்போ அவ்வளவு கேப்பபிள் இருக்கிற ஒன்றை வச்சிருக்கிறோம் இல்லையா? அப்போ அதில் நீங்கள் meditation பண்ண பண்ண அதுக்குள்ள இருக்கிற ரகசியங்கள் எல்லாமே நமக்கு ஓப்பன் அப் ஆகும். சரிங்களா? அப்போ அதில் நமக்கு ஒரு ரியலைசேஷன் வந்து கிடைக்கும். கடைசியாக அந்த சுத்த வெளி இருக்கிற அந்த எம்டி ஸ்பேஸ் வந்து நாம தான் அதுவாக இருக்கிறோம், அதுதான் எல்லாமா இருக்குதுங்கிற அளவுக்கு நம்ம meditation ல ஃபீல் பண்ணணும். அதுக்கு நான் இப்போ சொல்றது என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு செவுரை பார்க்குறீங்க அப்படின்னா, இவ்வளோ நாள் செவுரா பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ நீங்கள் வந்து அது இறைநிலையா பார்க்கணும். அப்போ இறைநிலை எப்படி இருக்கு? இறைநிலை தான் செவுரா வந்திருக்கு இல்லையா? அப்போ அந்த செவுரை செவுரா பார்க்காம இறைநிலையே செவுரா வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது நம்ம ஞான ஸ்டேஜ்னு வச்சுக்கோங்க. சரியா? ஓகே. இப்படி டெய்லியும் நீங்க வந்து பார்க்குற பொருள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்னவா பார்த்துருக்க ஆரம்பிக்கணும், இறைநிலையா பார்க்க. இது வந்து ஒரு பிராக்டிஸ் தான். இதுதான் நான் மறுபடியும் என்ன சொல்றேன்னா, இது வந்து நான் ரொம்ப 20 வருஷமா ஒருத்தர் இந்த மன்றத்தில் இருப்பாங்க. பட் ஒரு வருஷம் தான் ஒருத்தர் வந்திருப்பாங்க. இந்த ஒரு வருஷம் வந்தவங்க ஹையர் லெவல்ல ரீச் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்க இப்ப சொல்ற விஷயத்தையெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. இனிமேல் நீங்க உங்க லைஃப்ல இப்போ ஒரு 2 டேஸுக்கு நீங்க என்ன பண்றீங்க, பார்க்கறதெல்லாம் இறைநிலையா. பாரதியார் சொல்வார் இல்லையா, காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீல் கடலும் மழையும் எங்கள் கூட்டம் என்று சொல்வார்.
காக்கை குருவி எங்கள் ஜாதினா எல்லாமே உயிர் ஜாதி, எல்லாமே உயிர் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கிறதுனால காக்கையும் குருவியும் எங்களோட ஜாதி தான், எல்லாம் உயிர் ஜாதி. நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம்னா எல்லாமே அணுக்களோட கூட்டம். நீண்ட கடல் என்ன அணுக்களோட கூட்டம், மலை அணுக்களோட கூட்டம், நானு அணுக்களோட கூட்டம், எல்லாமே அணுக்களோட கூட்டம். இதை உணர்ந்துதான் பாரதியார் சொல்றாங்க. இன்னொரு இடத்துல ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவர் ஞானியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவர் ஞானியர். ஒரு ஞானி ஒரு பாதையில போறாருன்னா, ஒரு உடஞ்ச ஓடு கிடக்குது, அதை பாக்குறாரு, கேஷுவலா போறாரு. செம்பொன்னு கிடக்குது, தங்கம் கிடக்குது, அதை பார்த்தா கேஷுவலா போறாரு. நாம் அப்படி இருக்க மாட்டோம். ஏன் அவர் அப்படி இருக்காருன்னா, அவர் ஓட்டையும் அணுக்களோட கூட்டா தான் பாக்குறாரு, செம்பொன்னையும் அணுக்களோட கூட்டா தான் பாக்குறாரு. இப்படி பாக்குறவங்க சமநிலையில இருப்பாங்க எப்பவுமே, அவங்களுக்கு இன்ப துன்பமே வராது. ஓகேவா? ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய தன்மை அவங்ககிட்ட இருக்கும். அது ஞானத்தினுடைய வெளிப்பாடு. அப்ப நம்ம ஒவ்வொரு பொருளையுமே இறைநிலை தான் எங்கும் இருக்குது நம்ம பேசுறோமே தவிர, பட் இறைநிலை வந்து எல்லா இடத்துலையும் பார்க்குற அளவுக்கு நம்ம இன்னும் டெவலப் ஆகணும். ஓகேவா? அப்போ ஒரு கார் பார்க்குறீங்க, இப்போ உயிரற்றதெல்லாம் பார்த்து பழகுங்க இந்த 2 நாளைக்கு. சரிங்களா? ஒரு காரை பார்க்குறீங்க, வீட்டில் ஒரு திங்ஸ் வச்சிருக்கீங்க, எல்லா பொருளுமே அதெல்லாம் உயிரற்றது தானே மேக்சிமம். சரியா? ஒரு செல்போன் வச்சிருக்கீங்க, ஒரு டிவி வச்சிருக்கீங்க, அதை அப்படியே ஜூம் பண்ணி உள்ள போங்க, அணுக்களோட கூட்டாப்பாங்க, இறைநிலையா பாருங்க. சரிங்களா? ஒரு தண்ணி எடுத்துக்கோங்க, அணுக்களோட கூட்டா பாருங்க, இறைநிலையா பாருங்க. சரியா? இப்படி ஒவ்வொன்னையும் ஒவ்வொன்னையும் இறைநிலையா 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 பார்க்கணும். இதுல இன்னொரு ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்றேன். அப்படி பார்க்கறப்ப அந்த பொருள் எந்த அளவுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறதையும் நீங்க பாருங்க. அப்ப இன்னும் கொஞ்சம் அந்த உணர்வு உங்களுக்கு வந்து நமக்கு அதிகமா இருக்கும். இப்போ ஒரு கண்ணாடி பாக்குறீங்க இல்லையா? அந்த கண்ணாடி வந்து இறைநிலை தான் இல்லையா? அணுக்களோட கூட்டு உள்ள போனா இறைநிலை. அப்ப கண்ணாடி இறைநிலை தான் கண்ணாடியா வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பாக்குறோம். சரியா? இப்போ அந்த கண்ணாடி நமக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் ஆகுது, அது இல்லாட்டி நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு நாள் யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் அந்த கண்ணாடி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நீங்க வீட்டில் ஒர்க் பண்ணுங்க. அந்த கண்ணாடி ஓப்பனே பண்ணக்கூடாது. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? கஷ்டப்படுவீங்க. ஏதோ ஒரு இடத்துல டோர்ல போய் கண்ணாடி பார்க்கணும், அல்லது செல்போன் எடுத்து போட்டு கண்ணாடி பார்க்கணும் இல்லையா? ஏன்னா அது பார்த்தா ப்ராப்பரா பண்ண முடியாது இல்லையா? அப்போ இந்த கண்ணாடி வந்து இறைநிலை தான் கண்ணாடியை வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத நமக்கு புரியணும்.
ஓகேவா? அப்ப கண்ணாடி இல்லைன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம்னு தெரிஞ்சாதான் இந்த கண்ணாடிக்கு நம்ம எவ்வளோ தேங்க்ஃபுல்னஸோடு இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டுக்கு வருவோம். இப்படி ஒவ்வொரு பொருளையும் அந்த பொருள் இல்லைன்னா நீங்க எவ்வளோ கஷ்டப்படுவீங்க. ஒரு செல்போனே வச்சுக்கோங்களேன். இப்போ செல்போன் இல்லை அப்படின்னா நமக்கு எவ்வளவோ விஷயங்கள் கிடைக்கிறது இன்னைக்கு வந்து தடையாயிருது இல்லையா? இன்னைக்கு இந்த ஜூம் கிளாஸ் முதல் கொண்டு நம்ம அட்டன் பண்றோம் அப்படின்னா அது செல்போன் தான். அப்ப இறைநிலை இந்த செல்போனா கன்வெர்ட் ஆகி நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. இப்ப நீங்க ரைட் கூட பண்ணலாம். இந்த செல்போன் இல்லாட்டி நம்ம எதெல்லாம் லாஸ் ஆகும் நமக்கு அப்படின்னு நீங்க எழுதி நோட் பண்ணீங்கன்னா அவ்வளோ விஷயம் இது வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. ஒரு வாட்ச் எடுத்துக்கோங்க, ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க, சின்ன சின்ன விஷயம். ஒரு டம்ளர் உங்க வீட்டுல இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்க தண்ணி குடிக்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்படணுங்கிறத யோசிச்சு பாருங்க. ஓகேவா? ஒரு ஆரோ இல்லை நம்ம வீட்டுல, இப்படி எல்லாமே எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஒவ்வொரு பொருளையும் ஒரு செருப்பு எடுத்துக்கோங்க. நான் அடிக்கடி சொல்றது நன்றி உணர்வுல. அப்ப வந்து நம்ம நன்றி உணர்வு மட்டும் பேசியிருப்போம். இப்போ நம்ம இறை உணர்வோட நன்றி உணர்வு பேசுறோம். அப்ப இறைவனே அந்த செருப்பாக சேஞ்ச் ஆகி நமக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்றாங்க. சரிங்களா? அப்ப செருப்பை இறைவனா பார்க்கிறது. சரிங்களா? அப்ப அதை போட்டு மிதிக்கலாமா அப்படின்னா அது அதுக்காக தான் இறைநிலை அப்படி கன்வெர்ட் ஆயிருக்கு. பூமி மேலதான் நடந்தாகணும், தண்ணி தான் குடிச்சாகணும் இல்லையா? அப்ப அதைய நம்ம டிஸ்டர்ப் பண்றதா இல்ல, அது அதைய பயன்படுத்துறது அதுக்கு சிறப்பு. அது எதுக்காக வந்ததோ அதுக்கு பயன்பட்டுட்டு போச்சு அப்படின்னா அது சிறப்பு. பட் அது ஒரு நன்றி உணர்வோட செய்யணுங்கிறது தான் இங்க கான்செப்ட். செருப்பு கொண்டு போய் டபக்கு டபக்குன்னு தூக்கி வீசுறது காலில், அசால்ட்டா அலட்சியமா. அப்ப என்ன அர்த்தம்? அப்ப செருப்பா இருக்கிற இறைத்தன்மையை நம்மளால ஃபீல் பண்ண முடியலன்னா நாம் எப்படி மத்தது உங்களுக்கு நல்லது பண்ற ஒரு பொருளையே நீங்க உங்களால மதிக்க முடியல, அதுக்கு நன்றி செலுத்த முடியல அப்படின்னா நாம் எப்படி மற்ற திங்ஸ் எல்லாம் எப்படி வந்து நம்ம பார்ப்போம்னு யோசிச்சு பாருங்க. அப்ப இதை தான் வந்து மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, இதை நீங்க ப்ராக்டிக்கலா பண்ணணும். ஒரு 100 திங்ஸ் நீங்க எழுதிக்கோங்க. ஒரு 100 பொருள் நீங்க பார்த்து ஜஸ்ட் அதை பார்க்கணும். பார்க்குறப்ப அணுக்களோட கூட்டா பார்க்கணும். அணுக்களோட கூட்டா பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது வந்து இறைநிலையா பார்க்கணும். அப்ப இந்த பிராக்டிஸ்ல நீங்க இந்த 2 டேஸ்க்கு வந்து பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் கொஞ்சமா இது இம்ப்ரூவ் ஆகும். ஒரே நாள்ல வந்துடாது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இப்படி நீங்க பார்த்து பார்த்து பழகும்போது அடுத்தது உயிரின தன்மாற்றம் நடத்துறப்போ உயிர்களையும் அப்படி நீங்க பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிருவீங்க. ஓகேவா? அப்போ உயிர்களையும் பொருட்களையும் இறைவனா பார்க்கறதுக்கான நுட்பத்தை இப்ப மகரிஷி நமக்கு பிராக்டிஸ் கொடுக்குறாங்க.
மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றது என்னன்னா, நீங்க ப்ராக்டிஸ் ஆகி பழகணும். ஒவ்வொரு பொருளை பார்க்குறப்பவுமே அதுக்குள்ள இருக்கிற அணுக்கள், அதுக்குள்ள இருக்கிற இறைநிலை. அப்ப இறைநிலையே அந்த பொருளாகி எனக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கு. நீங்க எழுத முடியலைன்னா பரவாயில்ல, ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் உட்காருங்க, ஒரு 10 திங்ஸ் எடுத்துக்கோங்க, ஒன்றுக்கு 1 மினிட் யோசிங்க. இப்போ இந்த கார் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த கார் இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம், ஓகேவா? ஒரு ட்ரெஸ் இருக்கு, ட்ரெஸ் இல்லைன்னா நமக்கு எவ்வளோ கஷ்டம். ஒரு கட்டில் இருக்கு, கட்டில் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம். ஒரு ஃபேன் இருக்கு, ஃபேன் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம். லைட் இருக்கு, லைட் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம். ஒரு கால் துடைக்கிற மேட் எடுத்துக்கோங்க, மேட் இல்லாட்டி எவ்வளோ கஷ்டம். ஒரு பாத்ரூமில் ஜக் எடுத்துக்கோங்க, ஜக் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம் இல்லையா? ஒரு வீடு இல்லாட்டி எவ்வளோ கஷ்டம். அப்போ இது ஃபீல் பண்ண ஃபீல் பண்ண அது ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள அந்த தேங்க்ஃபுல்னஸ் வந்து நிறைய கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அப்போ அதை வந்து இந்த 2 டேஸ்க்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது இந்த இத்தனை பேட்ச் வரைக்கும் நான் இந்த ப்ராக்டிஸை இந்த இடத்துல சொன்னது கிடையாது. பட் உங்களுக்கு அது சொல்கிறதுக்கான ஒரு மைண்ட் வருது அப்படின்னா அது நிச்சயமாக உங்களோட ஒரு நல்ல நிலை பொறுத்து தான் இது வருது. ஓகேவா? அப்போ அதை நீங்கள் வந்து நல்லா பயன்படுத்திக்கோங்க. இந்த 2 டேஸ் எந்த பொருள் பார்த்தாலும் இறைநிலை தான் இந்த பொருளாக இருக்குது. நன்றி நன்றி, உங்களுக்கு நன்றி நன்றி நன்றி, அந்த தேங்க்ஃபுல்னஸ்லேயே இருங்க. அப்புறம் உயிரின தன்மாற்றம் முடிகிறப்ப எல்லா உயிர்களுக்கும் thanks பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா உண்மையாலுமே இதுதாங்க இறை வழிபாடு. இறை வழிபாடுன்னு ஒன்றும் இல்லை. சரி, அந்த நன்றி உணர்வோடு நம்ம இருக்கிறதுக்கு ஆரம்பித்தாலே நமக்கு சந்தோஷம் வந்துடும், திருப்தி வந்துடும், மகிழ்ச்சி வந்துடும். இது வந்துருச்சுன்னா ஆரோக்கியம் வந்துடும், அமைதி வந்துடும், உங்களுக்கு வேணுங்கிற செல்வம் எல்லாம் வந்துடும். புரியுதா? இதுக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்கு. சரி, இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும், இன்னும் உலக உயிர்கள், பிரபஞ்ச உயிர்கள் அனைத்தும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேர், அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்மா. மிக்க மகிழ்ச்சிமா. நிறைவு பண்ணிக்கலாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா. மிக்க நன்றி, மிக்க நன்றி. இன்னைக்கு நான் கோஹோஸா இருக்கிறதே ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா எனக்கு இந்த பயிற்சி கிடைச்சதுனால ரொம்ப நன்றிங்கய்யா. வாழ்க வளமுடன். இன்று ஆனந்த யோகா பயிற்சியிலே உணர்வு பூர்வமான நன்றி உணர்வு தவம் வழி நடத்தி அதனைத் தொடர்ந்து தற்சோதனை பாரம் 100 விழுக்காடு பூர்த்தி செய்த குழு அன்பர்களை பாராட்டி உற்சாகம் கொடுத்தார்கள். அதன் பிறகு ஞானம் என்பது நமக்கு கிடைத்த தகவல் அறிவுக்கு பொருத்தமாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு ஏற்றுக்கொண்ட தகவலை சிந்தனை செய்து ஆராய்ச்சி செய்ய வேண்டும்.
இந்த சிந்தனையில இறைநிலையே அனைத்துமாக உள்ளது என்பதை நமக்கு ஒரு தகவல். அந்த தகவலை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்றும், அவ்வாறு ஆராய்ச்சி செய்வதற்கான ஒரு பயிற்சியையும் கொடுத்தார்கள். அனைவரும் ஐயா அவர்களை தூரிய நிலையிலிருந்து வாழ்த்துவோம். இறை ஆசிரியர் Irai Madan ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். இறை ஆசிரியர் இறை மதன்குமார் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் இறை மதன்குமார் ஐயா அவர்களும் அவர்களின் அன்பு குடும்பத்தினர் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க நன்றி ஐயா. மிகவும் அருமையான சிந்தனை இன்று. வாழ்க வளமுடன். சில முக்கிய அறிவிப்புகள். அடுத்து 3 நாள் நேரடி வகுப்பு உள்ளது. 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13 ஏப்ரல் ஆனந்த யோகா பயிற்சி நிலையத்தில் நேரடியான பயிற்சி நடக்க உள்ளது. அனைவரும் யோகா என்ற அடிப்படையில் நாம் நம் குடும்ப உறுப்பினர்களிடம் அனைவருக்கும் யோகா என்ற அடிப்படையில் நாம் நமது குடும்ப உறுப்பினர்களுக்கு இதை தெரியப்படுத்தி இந்த பயிற்சியில பங்கு கொள்ள உதவுவோம்.